Why we die இந்த புத்தகத்தை ஒரு பயோடெக்னாலஜி ப்ரொஃபஸர் வந்து எனக்கு ஒரு பாஸ்டன்ல பார்த்தேன். சார் உங்களுக்கு பிடிக்கும், நீங்க இதை படிங்க அப்படின்னு கொடுத்தாரு. அந்த why we tie புத்தகம் படிச்சா அப்படி உழுக்குது. எழுதினவர் வந்து வெங்கி ராமகிருஷ்ணன். வெங்கி ராமகிருஷ்ணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். கடைசியாக ஒரு இந்திய வம்சாவளி நபர் வாங்கிய நோபல் பரிசு அவர் தான். நோபல் பரிசு வாங்கின விஞ்ஞானி. ரொம்ப அழகா தலைப்பே பாருங்களேன், why we tie, எதுக்குடா சாகணும், why we tie. அவர் என்ன கேள்வி வைக்கிறாருன்னா, பட்டாம்பூச்சியினுடைய தாகூர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். தாகூர் என்ன கவிதை எழுதியிருப்பாருன்னா, ஒரு பட்டாம்பூச்சியுடைய காலம் சில மணித்துளிகளோ இல்ல ஒரு சில நாட்களோ தான். ஆனா நம்ம பட்டாம்பூச்சியை எப்படி சிலாகிக்கிறோம், வாழ்க்கை அப்படி அழகா இருந்துட்டா போதாதா அப்படின்னு ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருப்பார். அவர் அதுல இருந்து வருவார். அது ஓகே தான், ஆனா சில யூட்ரி ஆயிரத்தி இருநூறு வருஷம் இருக்க, ஒரு மரம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் இருக்கிறது. ஆனா நாம ஏன் தொண்ணூறு வயசுல எண்பது வயசுல சாகணும்? ஃபர்ஸ்ட் கேள்வி. இன்னொரு அழகா எழுதுவார். அவர் இருந்த யூனிவர்சிட்டி, அவர் ஆக்ஸ்போர்ட்ல பல்கலைக்கழக பேராசிரியர். அவர் சொல்லுவார், இங்கிருந்து கிளம்பி போன யூகேல இருந்து கிளம்பி போன டார்வின் வந்து ஒரு ஆமையை பார்த்தாருன்னு அவர் எழுதுவார். டார்வின் ஒரு ஆமையை பார்த்து எப்படி வந்து பரிணாம வளர்ச்சிக்கு வந்து அந்த ஆமையை பார்த்தாரோ, அந்த ஆமை டார்வின் போயிட்டாரு, ஆனா அந்த ஆமை இன்னைக்கு உயிரோடு இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சுல எழுதுன அந்த எவால்யூஷன் தியரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நூத்தி தொண்ணூறு வருஷம் ஆச்சு. அந்த ஆமை இன்னும் உயிரோடு இருக்கு. அந்த ஆமை எப்படா உயிரோடு இருக்கு? ஆமை உயிரோடு இருக்கு, யூட்ரி இருக்கு. கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய அந்த ரெட் வுட் ட்ரீமாங்க, எல்லாம் ஐநூறு வருஷம் அறுநூறு வருஷம், ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் அந்த மரம் இருக்கிறது. கடல்ல இருக்கக்கூடிய ஜெல்லி ஃபிஷ், ரொம்ப குட்டியூண்டு ஃபிஷ், எவ்வளவு வருஷம் இருக்கு தெரியுமா? முந்நூறு வருஷம் இருக்கான். ஒரே மீன் தன்னைத்தானே தகவமைத்து, கிட்னி போயிருச்சா கிட்னியை உருவாக்கிக்கும், ஹார்ட் போயிருச்சா ஹார்ட்டை உருவாக்கிக்கும். Regenerating on its own, all decay cells தன்னைத்தானே உருவாக்கி கொள்கிறது. மனிதன் ஏன் அப்படி உருவாக்க முடியாது? இதுதான் அவர் எழுதுற அந்த புத்தகத்தினுடைய. It should inspire you. உங்கள் உங்களை மாதிரி பீப்புள் படிக்கும் போது படார்னு ஏதாவது உள்ளுக்குள்ள பல்ப் எரியும், பலார்னு ஒன்று மணி அடிக்கணும். யாராவது பிள்ளைகளை பார்த்தா மணி அடிக்கணும் மட்டும் இருக்கக்கூடாது. பல்பு இது மாதிரி புத்தகம் பார்த்தாலும் பல்பு எரியணும். அதுவும் பல்பு எரியட்டும், இல்லைன்னு நான் சொல்லலை. சந்தோஷமான கணங்கள், சிலாகிக்கக்கூடிய கணங்கள் எல்லா விஷயங்கள்ல இருந்து வரணும். அறிவியல்ல இருந்து வரணும், வரலாற்றில் இருந்து வரணும். வரலாற்றை படிக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். சயின்ஸ் படிக்கும் போது எப்படி வருதோ அதே அளவுக்கு வரலாற்றை படிக்கும் போது நமக்கு வரும். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் மவுண்ட் எவரெஸ்ட்னு ஒரு எவரெஸ்ட் இருக்குல்ல? இந்த எவரெஸ்ட், மவுண்ட் எவரெஸ்ட்டை வந்து நம்ம ஏன் எவரெஸ்ட்னு பேர் வச்சோம்? மவுண்ட் எவரெஸ்ட்னு ஏன் பேர் வந்தது? நம்ம அதெல்லாம் பெருசா நிறைய பேருக்கு தெரியாது. யாருக்கா தெரியுமா? எவரெஸ்ட்னு ஒரு பெரிய கவர்னர் வந்து இங்கிலாந்துல இருந்தாரு. அந்த நேரத்துல கண்டுபிடிச்சாங்க, அதனால மவுண்ட் எவரெஸ்ட்னு பேர் வச்சாங்க. ஆனா உண்மையிலேயே வருந்தத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? அந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை கண்டுபிடிச்சது பங்கு வங்காளத்தை சேர்ந்த ஒரு அறிஞர். அவர் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிஷியன், ஜியா புள்ளியியல் ஆய்வாளர். அவர் இந்தியா முழுக்க ஒரு மாட்டு வண்டியை வச்சுக்கிட்டு அன்னைக்கு இருந்த அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அந்த இதெல்லாம் அளக்கிற ஜாகிரபிக்கல் இதெல்லாம் அளக்கிற மிஷினை வச்சு மாட்டு வண்டியில வச்சு இந்தியா முழுக்க ஆறு ஆண்டுகள் பயணித்து பயணித்து ஒரு ஒரு பீக்கை கண்டுபிடிக்கிறார்.
இந்த பீக் இவ்வளோ உயரம் இருக்கு, உலகத்துல எங்கேயுமே இவ்வளோ உயரமா இல்லை, இது அநேகமாக உலகத்தின் மிக உயர்ந்த சிகரமாக இருக்கும்னு அவர் கண்டுபிடிச்சு இங்க இருந்து எழுதுறாரு. அதை உடனே இங்கிலாந்து மகாராணிக்கு எழுதுறாங்க. எப்பா இங்க ஒருத்தன் ராதா ராதா சிங் அது பேர், அவர் அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு, இவ்வளோ உயரம் இருக்கு, பத்தாயிரத்தி எண்ணூறு மீட்டருக்கு மேல இருக்கு, உலகத்துல இது வரைக்கும் இவ்வளவு உயரத்துல எதுவும் இல்லை, இதுதான் உலகின் உயர்ந்த சிகரமா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியா, அப்போ இப்ப இருக்க கவர்னர் பேர் அதை வச்சிருங்க, மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஆனால் அதற்கு பணியாற்றிய ஒரு இந்தியனுடைய முகமோ பெயரோ நம்ம யாருக்குமே தெரியாது. உலகம் இப்படிதான் இருக்கும். ஆனா அந்த வரலாறை பார்க்கும்போது அவன் அன்னைக்கு கண்டுபிடிச்சான், இன்னைக்கு நாம இங்க பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா, இதுக்கான ஒரு பெர்சிவரன்ஸ், அந்த வேலை, அவருடைய அந்த அறிவியலை அந்த நம்பியதனால் தான் அது நடந்தது. நிறைய வாய்ப்புகள் சுமந்த ஒரு உலகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்புகளுக்கு, அந்த வாய்ப்புகளை சுமந்த உலகத்திற்கு நாம் நம்மை தயாரித்துக் கொள்வதும் நாம் நம்மை தகவமைத்துக் கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உயரத்திற்கு நாம் எட்ட எட்டு செல்வதற்கு முதல் விஷயம் நம்முடைய அறிவியலும் படிப்பு தான். நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த அறிவியலும் படிப்பு இல்லைன்னா நகரவே முடியாது. நான் வந்து யூஎஸ்ல வந்து ஒரு லெக்சருக்கு போயிருக்கேன். ஒரு பெரிய பெரியனா அங்கே முந்நூறு பேர் இருந்தால் பெரிய விஷயம். அந்த கூட்டத்தில் பேசி முடிக்கிறேன். பேசி முடிச்ச உடனே இரவு விருந்து. அங்கே ஒரு ஐம்பது அறுபது பேர் மட்டும் வட இந்தியர்கள் இருக்காங்க, நூற்றம்பது இரநூறு பேர் தமிழ்நாட்டுக்காரங்க. எல்லாரும் இரவு சாப்பிட உட்கார உட்காரும் போது இறங்கினோடனே என்ன கேட்பாங்க, சார் உங்களுக்கு எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர் சார், நீங்கள் எந்த ஊர் சார்? இது வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய நபர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி. அப்போ கேட்கும்போது அந்த நார்த் இந்தியன்ஸ் ஒரு பத்து ஐம்பது பேர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கேட்க சார் வேர் are you from? பெரும்பாலானவர்கள் சொன்ன பதில் பாம்பே, புனே, டெல்லி, ஒன்னோ ரெண்டு பேர் ஹைதராபாத். இவங்க நாலு ஊர் தான் அந்த ஐம்பது பேர் சொன்னது. ஆனா இருநூத்தி ஐம்பது பேர் தமிழ்நாட்டுக்காரர் இருந்தாங்க இல்லையா. நீ எந்த ஊர் சார்? நான் சல்வார்பேட்டிங்க, நான் சிங்கமுனரிங்க, நான் உடுமலைப்பட்ட வேகத்தில் ஒரு சின்ன வில்லேஜ் உங்களுக்கு தெரியாது, நான் மாணிக்கம்பாளையம், நான் வந்து இது சிவகங்கை பக்கத்தில் ஒரு ஊர். அத்தனை பேரும் வேறு வேறு கிராமத்திலிருந்து வந்திருக்காங்க. என்ன செய்தி? யாராவது கொண்டு வந்து விட்டாங்களா அவங்களெல்லாம்? அவ்வளோ பேரும் கூகுளில் ஒர்க் பண்ணுறான், டெஸ்லாவில் ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோ பேரும். நான் போயிருந்தது சான் ஹுசைனில், நல்ல அமெரிக்காவினுடைய ஒரு தொழில்நுட்ப நகரம், முழுக்க முழுக்க அந்த இன்னைக்கு ஆள் இல்லாத கார் போகக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல இருந்து எப்படி இவர்களெல்லாம் போனாங்க? அவங்க அப்பா அம்மா கொண்டு போய் விட்டாங்களா? இல்லை ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்களா? கல்வி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான் அவர்களை அங்கு கொண்டு சேர்க்கும். அப்ப நீங்க இங்க படிக்கும் போது உன்னோட போர்ஷனை நீ படிக்கிறது ஒரு டைரக்டா அது எசென்சியல், எத்திக்கல், நீ பண்ணிதான் ஆகணும். ஆனால் அதையும் தாண்டி புனிதமானது இல்லையா, அதையும் தாண்டி சில விஷயத்தை நீ படிச்சாகணும். அதையும் தாண்டி இந்த உலகம் எதை நோக்கி நகர்கிறது? பைத்தான் படிச்சாதான் வேலை கிடைக்குங்கிறான். நீ பைத்தான் படிறான்னு போன மூணு நாளைக்கு முன்னாடி எங்க சித்தா மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணியிருந்த ஃபர்ஸ்ட் இயர் இன்வோகேஷனுக்கு போயிருக்கேன். அங்கே ஒரு பேர் நூறு பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், நீ பைத்தான் படிக்கணும் டே, நான் சித்தா படிக்கணும், லேகியம் தைலம்லாம் படின்னு சொல்லுவேன்னா இனி ஏன்டா பைத்தான் படிக்க சொல்ற அப்படின்னா, இனிமேல் நாங்கள் நாங்கள் நான் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலத்தில் ஒரு கருத்து உண்டு, if you don't know computer you are illiterate அப்படிமா. நான் முப்பது வருஷம் முன்னாடி எங்களுக்கு கம்ப்யூட்டரே பெரிய விஷயம்.
If you don't know computer, the world will call you as an illiterate. பா, நீ கம்ப்யூட்டர் தெரிஞ்சுக்கோ, போய் விண்டோஸ் எப்படி இது பண்றதுன்னு பார்த்துக்கோ, ஒரு பேசிக்காக எக்ஸல் இதெல்லாம் படிச்சுக்கோ அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா? If you don't know Python, maybe you are biotechnologist, ஒரு என்ன வேணாலும் இருந்துக்கோ, if you don't know Python you will be illiterate. உலகம் அப்படித்தான் பார்க்கிறது. நீ வந்து எக்கனாமிக்ஸ் படித்தாலும் சரி, ஆர்ட் அண்ட் கல்ச்சர் படித்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெஷின் லேர்னிங்கை புரிந்து கொள்ளக்கூடிய சில தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளாவிட்டால் நீ அவ்வளோதான், அவுட். அப்போ நம்ம வெர்டிகலா படிக்கிறதோட லேட்ரலா படிக்கணும். சரி, பாடத்துல மட்டும்தான் படிக்கணுமானா வெரி எஃபிஷியன்ட் கம்யூனிகேட்டரா நீ இருக்கணும். ஒரு மேடையில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேச முடிகிறது என்றால் இந்த பேச்சு யார் கொடுத்தது? என்னுடைய ஆசிரியன், என்னுடைய தமிழ தமிழாசிரியர் மறைந்த மீசோ கிரகோரி. அவர் என்னை எட்டாம் கிளாஸ்ல ஏற்றி விட்டாரு. ஏ பேசலண்டா, படிக்கலங்க, பேசலாங்க, அதெல்லாம் பேசு, போய் அங்க போய் ஒளி படைத்த கண்டினா அப்படின்னு நான் அன்னைக்கு ஏழாம் கிளாஸ்ல படிச்சதுதான் இன்றைக்கு இவ்வளவு நேரம் பேச முடிகிறது. என்னுடைய தமிழாசிரியன் தான் என் தமிழுக்கு ஆசான். இன்னைக்கு வேலை இடங்கள்ல பேச முடிகிறதுனா அதுதான் ஆசான். கல்லூரி காலத்துல எத்தனையோ கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி இங்க நடக்கும். அதெல்லாம் போய் கைதட்டி விசில் அடிச்சு பின்னாடி உட்காந்து பேசுறது அதோட இருந்துடாதீங்க. அந்த மேடைக்கு அங்க வந்து நிக்கணும். அந்த இடத்துல வந்து நீ ஆடணும் பாடணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த உங்கள் உலகம் கொண்டாடுகிறதே டியூடு, எல்லாருக்கும் பிடிக்கும்ல வர. அப்படி பிடிக்கிற அந்த பிரதீப் வந்து அவர் நம்பர் ஒன் படிக்கிற ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு மார்க் வாங்கின ஒரு பிளஸ் டூல. ஒரு மிகச்சிறந்த எஸ் எஸ் என் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர். அந்த கல்லூரியிலையும் அத்தனை பாடத்திலும் நல்லா படிச்சவர். அவருடைய படைப்புகள் பற்றிய விமர்சனங்கள் நிறைய இருக்கலாம், அதெல்லாம் தூரப்பட்டுருவோம். ஆனா கல்லூரி காலத்திலேயே குறும்படம் எடுத்துக்கிட்டு கல்லூரி காலத்திலேயே மேடையில் ஆட்டம் பாடிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவருடைய படத்துக்கான வேல்யூ நூறு கோடி. ஸோ அதை கல்லூரியில தான் நீங்க எடுக்க முடியும். என்ன வேணாலும் any art form you have to effectively communicate with your colleagues, with your உன்னுடைய யாரு நீ ஆண்டர்பனரா இருக்கணும், உன் கிளையண்ட்டை நீ கம்யூனிகேட் பண்ணணும்னா whether it is in English or in Spanish or in Tamil, எஃபிஷியண்டா communicate பண்ணக்கூடிய விஷயம் வேணும். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமா. சார் நான்லாம் பேச மாட்டேன் சார், நான் பின்னாடி போய் எப்படி ஒளிஞ்சிப்பேன் சார். உலகம் உங்களை தள்ளி விட்டுரும். நீ எல்லா இடத்துலையும் முன்னாடி நின்று நீ பேசுவதற்கான உன்னுடைய விஷயத்தை, உன்னுடைய அறிவியலை புரியக்கூடிய மொழியில் பேசக்கூடிய ஒரு உத்வேகத்தை, கம்யூனிகேஷனையும் எடுத்துக்கொண்டு வாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரு தொழில் முனைவராக வருவதற்கு முதல்ல தேவையான விஷயம் வந்து ஒரு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி வேணும். தோற்று தோற்று போனால் கூட ஜெயிப்பேன். ஆஸ்த தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லுவாங்க இல்லையா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை அவருக்கு பல்பு ஏன் எரியாதுன்னு தெரியும். எல் பல்பு எரியுறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் எரியாதுன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை அவருக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு ஜெயிச்சு வராங்க. ஸோ அப்படி தோற்று போவதை கண்டு துவண்டு போகாமல் ஒரு விஷயத்தை நாம ஜெயிக்கணுங்கிற அந்த ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியை வளர்த்து கொள்ளுங்கள். ஒருத்தரை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்துவதையும் காலை இழுத்து விடுவதையும் வளர்க்காதீங்க. பசங்க மத்தியில, பிள்ளைங்க மத்தியில உள்ள முக்கியமான விஷயம், இதெல்லாம் எதுக்குறா உனக்கு அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் உனக்கு வேண்டாம்.
எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாலும் அவனும் வேண்டாம், உனக்கானதுடா, நீ முன்னாடி நகர்றா, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னா அவன் தான் நமக்கானவன். இதெல்லாம் எதுக்குன்னு சொல்றவன் யார் தெரியுமா? அவநம்பிக்கை குடித்த ஒரு ஆள். உன் மேலேயும் நம்பிக்கை கிடையாது, அவன் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பேசுவான். எதுக்கும் இருக்கட்டும் அப்படிங்கிறவனுக்கு ஏன் இருக்கட்டும்னு தெரியணும். எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னா அது ஒரு அவநம்பிக்கை. இது எனக்கானது, நான் படிக்கணும், நான் இதில் உயர்ந்து வரணும், அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும். தமிழ்நாடு முழுக்க பேப்பர்ல கடந்த ஒன்றரை மாசமா ஒரு ப்ராப்ளம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு என்ஜினியரால சொல்யூஷன் கொடுக்க முடியாதா? டெல்டாவில் அத்தனை அரிசியும் க விளைந்து இருபத்தைந்து சதவீதம் அதிக விளைச்சல் கொடுத்திருக்கு. ஆனா ஈரத்திலிருந்து காப்பாற்ற முடியல. பதினாறு சதவீதம் இருக்க வேண்டிய அந்த நீர்த்துவத்தன்மை இருபத்தி நாலு சதவீதம் இருக்கு. அப்ப நான் ஹைட்ரோஸ்கோபிக்கா ஒரு ப்ராடக்ட் இல்லை. அப்ப அதுக்கு ஒரு டீஹியூமிடிஃபையிங் பண்ணி ஒரு யூனிட்டை நம்ம எடுத்து டெல்டா மாவட்டங்கள், இங்க இருக்க பொள்ளாச்சி, எங்கெங்கெல்லாம் அரிசி விளையுதோ அங்க அதை கொடுத்து அது ஒரு காஸ்ட் எஃபெக்டிவா ஒரு ஃபார்மர் அக்சஸ் பண்ணக்கூடிய அளவுல அரசாங்கம் எளிதாக அதை ப்ரொக்யூர் பண்ணக்கூடிய இடத்துல வணிகத்தில் அதை மிகச்சிறந்த பணத்தை கொடுக்க முடியாத ஒரு இதை உங்களால் உருவாக்க முடியாதா? முடியாதெல்லாம் இல்ல. ஒரு கூட்டு முயற்சியும் ஒரு தொலைநோக்கு பார்வையும் சரியா இருந்துன்னா பண்ண முடியும். ஏகப்பட்டவருக்கு ஐஐடி பண்ண ஒரு மூணு பசங்க சேர்ந்தானே அந்த ஏத்தர் ஸ்கூட்டரை கொண்டு வந்தான். மூணே மூணு பசங்க எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர்லாம் வருமானா ஆயிரம் கோடி இன்னைக்கு அதனுடைய வேல்யூ தெரியுமா? இன்ஜினியரிங் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கும்போது ஆரம்பிச்சு ஃபைனல் இயர்ல ப்ராடக்டை கொண்டு வந்துட்டான். முடிச்சு ரெண்டு வருஷத்துல ப்ராடக்டை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. யார் கொண்டு வந்தா? ஓலா யார் எடுத்துட்டு வந்தாங்க? ஸ்விக்கி சொமேட்டோ யார் எடுத்துட்டு வந்தாங்க? எல்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்ல இருந்து வெளியே வந்தவங்க தான். அப்ப இதெல்லாம் யாரோ ஒருத்தன் மேல்தட்டு மக்கள் தான் பண்ணணுமா? நாம ஏன் பண்ண முடியாது? உங்களில் உங்கள் முகத்தை அத்தனை பேரையும் பார்க்கும்போது நிறைய பேர் ஒரு கிராஸ் ரூட்ல இருந்து வந்த பசங்க தான், விளிம்பு நிலையிலிருந்து வந்தவங்க. கனவு விஸ்தாரமாக இருக்கணும். நான் புதிய புதிய சொல்யூஷனை என்ன ப்ராப்ளம்ங்கிறது சமூகத்தோடு ஒட்டி இருந்தால்தான் தெரியும். இந்த சமூகம் என்ன பிரச்சனை, எனக்கு எதுக்கு சார் தஞ்சாவூர் டெல்டால போட்டா அது அரசியல்வாதிகள்லாம் அடிச்சுப்பாங்க, அதெல்லாம் எனக்கு எதுக்குன்னு நினைச்சீங்கன்னா it's not. நீ அப்படி பார்க்காத, அவன் அடிச்சுப்பான். ஒருத்தன் ஒருத்தன் நீ தப்பு, நீ முதலே வாங்கிருக்கணும், நீ பண்ணணும், ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒன்று ஒன்று கூவானுங்க. அது நமக்கு வேணாம். நம்ம அந்த ப்ராப்ளம் என்ன, இருபது பர்சன்ட் விளைச்சல் அதிகமாயிருக்கு, தாலி நகை முதற்கொண்டு அடகு வைத்து உற்பத்தி பண்ண ஒரு நெல், நம்மால் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியாதா? தக்காளி பழத்தை டன் டன்னா கொண்டு போய் தக்காளி பழத்தை கொண்டு போய் இதுல ஆத்துல போடுறாங்களே, பறி கூலி இல்லைங்கிறாரு. நாற்பது ரூபா தக்காளி பழம், ஆனா ஐம்பது காசுக்கு வாங்குறான். அதுக்கு நான் கொட்டிட்டு போவேன்னு மேல வண்டியை ஓட்டி விடுறாங்க. என்னால் அதை ஸ்ப்ரே ட்ரை பண்ணி அதை ஒரு ப்ராடக்டா கன்வெர்ட் பண்ணி அல்லது அதுல இருந்து ஒரு லைகோபீனை பிரிச்சு எடுத்து அதை விலை குறைவா கொடுக்க முடியுமா? யோசிக்கணும், நம்ம தான் யோசிக்கணும். நண்பர்களை, இப்படி எந்த இடத்து நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை சொல்றேன். உலகத்தில் அத்தனை ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. சொல்யூஷனை யாரோ ஒரு டாட்டாவோ யாரோ ஒரு வெளியிலிருந்து வரக்கூடிய அமேசானோ பிளிப்கார்ட்டோ கொண்டு வருவான்னு நினைக்காதீங்க. அவங்க கொண்டு வருவாங்க, அவங்களுக்கு பெரிய பெரிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு ஸ்பார்க் உங்க மைண்ட்ல இருந்து வந்து அந்த ஸ்பார்க்கை விட்டுறாம தொடர்ந்து பயிற்சி செய்து தொடர்ந்து பொருளாக கொண்டதான் நீங்கள் ஒரு பில்லியனார் ஆவதை யாராலையும் தடுக்க முடியாது. இன்னொருத்தர் தடுத்துடலாம் முடியாது. நினைக்க முன்ன மாதிரிலாம் கிடையாது. முன்ன மாதிரி வந்து பெரிய ஆளா இருந்து வசதி படைத்தவனா இருந்து பெரிய பெரிய கான்ட்ராக்டர் இருந்தா தான் ஜெயிக்க முடியலாம் அந்த காலம்.
If you have an idea and if you have a specific tool to develop as a ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை கொண்டு வர முடியும், அதை இன்னைக்கே நீ பேடன் பண்ண முடியும். அதை இன்னைக்கே நீ வந்து ஒரு ஸ்டார்ட் அப்ல போட்டு ரெஜிஸ்டர் பண்ண முடியும். யாரோட உதவியும் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ஃபோன் இருந்தால் போதும். You can do everything. அப்படியான விஷயங்களை கொண்டு வாருங்கள் நண்பர்களே.